Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பொருளாதார நெருக்கடியினால் நாட்டின் சனத்தொகைக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு ஐநா அறிக்கை. தென்னிலங்கையில் வீடொன்றில் பரபரப்பு ஏற்படுத்திய மனித கால். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கப்பல் சேவை பயணிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டு பெண்ணொருவர் அதிரடி கைது. மாத்தறையில் அடையாளம் தெரியாத வயோதிபரின் சடலம் மீட்பு. மீண்டும் பொருளாதார நெருக்கடி, அனுர அரசுக்கு பகிரங்க எச்சரிக்கை. தோல் நோய்கள் பரவும் சூழ்நிலை, பொதுமக்களுக்கு வைத்தியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. மீனவர்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. முக்கிய அமைச்சர் விரைவில் கைது. சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த சடலம் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் பொருளாதார நிலைமைகளின் காரணமாக இளம் தலைமுறையினர் பிள்ளைகள் வளர்ப்பதில் தயக்கம் காட்டுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் அமைப்பின் சனத்தொகை நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியம் இது தொடர்பில் இலங்கையில் ஆய்வு மேற்கொண்டுள்ளது. நாட்டில் தற்பொழுது பிறப்பு வீதம் 1.9 வீதமாக காணப்படுவதுடன் அது 2.1 வீதமாக பேணப்பட வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. அண்மைய ஆண்டுகளில் இலங்கையின் வாழ்க்கை செலவு 2 மடங்காக உயர்வடைந்துள்ளது என நிதியத்தின் பிரதிநிதி குலி அடைனி தெரிவித்துள்ளார். இதனால் குடியிருப்பு, உணவு உள்ளிட்ட செலவுகளும் வெகுவாக உயர்வடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஓர் பின்னணியில் இளம் தலைமுறையினர் குடும்ப அலகொன்றை உருவாக்கிக் கொள்வதற்கு பெரும் தயக்கம் காட்டுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தென்னிலங்கையில் வீடொன்றின் பின்புறத்தில் புதைக்கப்பட்டிருந்த நபர் ஒருவரின் உடற்பாகம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த உடற்பாகம் கம்பாந்தோட்டை வலஸ்முல்ல பகுதியில் உள்ள வீடொன்றின் பின்புறத்தில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த மனித கால் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த மனித கால் 2 மாதங்களுக்கு முன்னர் காணாமல் போன 51 வயதுடைய 5 பிள்ளைகளின் தந்தையின் உடற்பாகமாக இருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
காணாமல் போன நபரின் உறவினர்கள் வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைய அவரின் வீட்டின் பின்பகுதியில் போலீசார் தேடுதல் நடத்தியிருந்தனர். கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் கணவனுக்கும் அவரின் மனைவிக்கும் அடிக்கடி மோதல் நிலைமை ஏற்படுவதாகவும் விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் கொலை செய்யப்பட்டு வீட்டின் பின்புறத்தில் புதைத்திருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்ட நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நல்லூர் பெருந்திருவிழாவை முன்னிட்டு நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையே கப்பல் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு விசேட சலுகைகளை வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் உரிமையாளர் சுந்தர்ராஜன் தெரிவித்ததாக அந்த நிறுவனத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் ஜெயசீலன் தெரிவித்துள்ளார். தற்போது காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே கப்பல் வழியாக போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு இருவழி கட்டணமாக 28,300 ரூபாய் அறவிடப்படுகின்றது. அத்துடன் காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினம் செல்வதற்கு ஒரு வழி கட்டணமாக 12,300 ரூபாவும், நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை வருவதற்கு ஒரு வழி கட்டணமாக 16,000 ரூபாவும் அறவிடப்படுகின்றது. இதேவேளை நல்லூர் பெருந்திருவிழாவினை முன்னிட்டு எமது பயணிகளுக்காக விசேட சலுகைகளை வழங்க உள்ளோம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஷ்ரக போதைப் பொருளுடன் டென்மார்க் பெண்ணொருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். 57 மில்லியன் ரூபாய்க்கு மேல் பெறுமதியுள்ள 5.7 கிலோகிராம் குஷ் போதைப் பொருளை நாட்டுக்கு கொண்டு வந்த குற்றச்சாட்டில் குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த போதைப் பொருள் தாய்லாந்தில் கொள்வனவு செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. 25 உணவுப் பொதிகளில் போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மாத்தறை மெதிகம தொடருந்து நிலையம் அருகே இனம் தெரியாத வயோதிபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மெதிகம தொடருந்து நிலையத்தை அண்டிய பகுதியில் கழிவு நீர் வழிந்தோடும் கால்வாயில் குறித்த வயோதிபரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சடலத்துக்குரியவர் சுமார் 60 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆண் ஆவார். சடலத்தின் அருகே குறித்த நபரின் ஆடைகள், மருந்து பொருட்கள் அடங்கிய பையொன்றும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சடலத்தை மீட்ட போலீசார் அதனை பிரேத பரிசோதனைக்காக மாத்தறை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளதுடன் விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையின் பொருளாதார மீட்சிக்காக சிறந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினேன். அந்த திட்டத்தை அனுர அரசு முறையாக செயற்படுத்த வேண்டும். அரசியல் பிரபல்யத்துக்காக ஏற்றுக்கொண்ட இணக்கப்பாடுகளை மாற்றியமைத்தால் மீண்டும் நெருக்கடி நிலைமை ஏற்படும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தனவினால் படைக்கப்பட்ட நூல் வெளியீட்டு நிகழ்வில் உரையாற்றுகையில் ரணில் இதனை தெரிவித்துள்ளார். பந்துல குணவர்த்தன ஐக்கிய தேசிய கட்சி பற்றி அதிக அளவில் நூல்களை வெளியிட்டுள்ளார்.
அதுவும் நன்மைக்கே. ஏனெனில் 75 ஆண்டுகால அரசுகளை விமர்சிப்பவர்கள் இனியேனும் இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையே கைச்சாத்திடப்பட்ட ரப்பர் அரிசி ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை வெளிப்படுத்துகின்றது. 1953ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஏற்பட்ட அரிசி தட்டுப்பாட்டை தொடர்ந்தே இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. சீனாவுடன் முதலாவதாக வர்த்தக ரீதியிலான ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்ட நாடாக இலங்கை காணப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்தே இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு பலமடைந்தது. பொருளாதார நெருக்கடி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்தன குறிப்பிட்டிருந்தார். குறுகிய காலத்தில் பொருளாதார மீட்சிக்கான சிறந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளேன். இந்த திட்டங்களை சிறந்த முறையில் அனுர அரசு செயற்படுத்தினால் நிலையான முன்னேற்றத்தை அடைய முடியும். அரசியல் பிரபஞ்சத்துக்காக ஏற்றுக்கொள்ளப்படும் இணக்கப்பாடுகளை மாற்றியமைத்தால் மீண்டும் நெருக்கடி நிலைமை ஏற்படும் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் தோல் தொடர்பான நோய்கள் திடீரென அதிகரித்து வருவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் தோல் நோய் மருத்துவர் ஞானக அகரவிட்ட எச்சரித்துள்ளார். இதன்படி ரிங் ஃபார்ம் என்ற பூஞ்சை தோல் நோய் பரவி வருவதாகவும் இந்த நோய் ஏற்பட்டால் தோலில் சிவப்பு வட்ட வடிவ தடிப்புகள் தோன்றும் என்றும் தெரிவித்துள்ளார். தோல் தொடர்பு அல்லது ஆடைகள் போன்றவற்றின் ஊடாக இந்த நோய் பரவுகிறது. இந்த நோய் காரணமாக தோல் சிதைவு, வறட்சி, சிவத்தல், அரிப்பு, எரிதல் மற்றும் ஒட்டும் தன்மை போன்ற பாதிப்புகள் ஏற்படும். இந்த நிலையில் இலங்கை அரசால் பதிவு செய்யப்படாத பூச்சுக்கள் அல்லது உரிய ஆய்வக விவரங்கள் இல்லாத தயாரிப்புகளை பயன்படுத்துவது தொடர்பில் நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நோயை தடுப்பதற்கும் பொதுமக்கள் சுகாதார பழக்க வழக்கங்களை பின்பற்றுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் இலங்கையிலும் அதிகமாக சிக்குன்குனியா நோய் பரவி வருகின்ற சூழ்நிலையில் அது உயிரை கொல்லும் ஆபத்துடையதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக கடற்தொழிலில் ஈடுபடும் மீனவர்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி காலி முதல் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலான கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரித்துள்ளது. இதனால் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர் ஒருவர் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. வேறு ஒருவரின் காணியை சட்டவிரோதமான முறையில் கையகப்படுத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் குறித்த அமைச்சர் விரைவில் கைது செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்கிசை நீதிமன்ற எல்லைக்குட்பட்ட பகுதியில் கட்டிடம் ஒன்றுடன் கூடிய 12 பேர்ச் காணி ஓர் சங்கம் ஒன்றுக்கு சொந்தமானது என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த காணியை அமைச்சர் அந்த சங்கத்தின் தலைவரை பதவி நீக்கி தாம் அந்த பதவியை பெற்றுக்கொண்டு நுட்பமான முறையில் காணியை தனது பெயருக்கு மாற்றிக் கொண்டுள்ளதாக காவல்துறையினரின் விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது.
தனது பெயருக்கு காணி உரிமையை மாற்றியதன் பின்னர் கட்டிடத்தை ஒரு தரப்பினருக்கு குத்தகை அடிப்படையில் வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் அமைச்சின் உயர் அதிகாரிகள் 10 பேரிடம் ஏற்கனவே போலீசார் விசாரணை நடத்தியுள்ளதாகவும் இந்த அமைச்சர் அமைச்சரவையில் முக்கிய அமைச்சர் பதவியொன்றை வகித்து வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காலியல குயின்ஸ்டவுன் பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த ஒருவரின் சடலம் புதன்கிழமை மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குயின்ஸ்டவுன் எஸ்டேட் கீழ் டிவிசனைச் சேர்ந்த சந்திரபோஸ் சத்யபாபு வயது 37 என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் தனது வீட்டிலிருந்து சுமார் 300 மீட்டர் தொலைவில் இரத்த காயங்களுடன் கிடப்பதை அப்பகுதி மக்கள் சிலர் கண்டு காலியல போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். அதன்பின் 1990 ஆம்புலன்ஸ் சேவைக்கு தகவல் வழங்கி அவர்கள் வந்து குறித்த நபரை சோதனையிட்ட போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டமை தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த நபர் வெற்றிலை வியாபாரம் செய்பவர் என்றும் அவரது பர்ஸ் மற்றும் கைத்தொலைபேசி என்பன அங்கிருந்த மரத்தின் கீழ் கிடந்ததாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த நபரின் உயிரிழப்பு சந்தேகத்துக்கிடமாக இருந்தமையால் பதுளை நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்து நீதிமன்றின் உத்தரவின் பேரில் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பதுளை போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காலியல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.